மூன்று நாள் பயணமாக இன்று மாலை கன்னியாகுமரி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விவேகானந்தர் மண்டபத்தில் பதினெட்டு மணி நேரம் தியானத்தில் ஈடுபடுகிறார். பிரதமரின் வருகையொட்டி குமரியில் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு. கடலில் கடற்படை கப்பல்கள் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் ரோந்து. பிரதமரின் தியான நிகழ்ச்சிக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் திமுக மனு. சென்னை நகர் முழுவதும் கோபேக் மோடி என ஒட்டப்பட்ட போஸ்டர்கள். இனி சிறுவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் ஆர்சி புக் ரத்து செய்யப்படுவதுடன் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம். இருபத்தைந்து வயது வரை சம்பந்தப்பட்ட சிறுவர் ஓட்டுநர் உரிமம் பெற முடியாது எனவும் கடுமையாகிறது கட்டுப்பாடு. பிரபல யூடியூபர் டி டி எஃப் வாசன் மதுரையில் கைது. செல்போனில் பேசியபடி காரை ஓட்டிய புகாரில் வழக்கு. கேரளாவின் மலப்புரத்தில் பேருந்திலேயே குழந்தை பெற்ற பெண் சாதுரியமாக மருத்துவமனைக்கு ஓட்டிச் சென்ற ஓட்டுநர். ஒரு நாள் பயணமாக இன்று தமிழ்நாடு வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. புதுக்கோட்டை திருமயத்தில் உள்ள கோயில்களில் வழிபாடு நடத்துகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் காந்தி திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு மகாத்மா காந்தி குறித்து யாருக்கும் தெரியாது. பிரதமர் நரேந்திர மோடி சர்ச்சை பேட்டி. கோட்சேயின் வன்முறை பாதையை பின்பற்றுபவர்களுக்கு காந்தி பற்றி தெரியாது. பிரதமர் மோடியின் பேச்சுக்கு ராகுல் காந்தி பதிலடி.
गांधी जी पूरी दुनिया के लिए एक इंस्पिरेशन थे। Martin Luther King Junior, Nelson Mandela, Albert Einstein, ये सब लोग गांधी से इंस्पायर हुए। हिंदुस्तान में करोड़ों लोग गांधी का रास्ता अपनाते हैं।
அரசு மீது குறை கூற முடியாததால் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் உடல்நிலை குறித்து வதந்தி பரப்புகிறது பாஜக. நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் ஒடிஷா வளர்ச்சி மேம்பாட்டு திட்ட தலைவர் வி கே பாண்டியன் குற்றச்சாட்டு.
Can't criticize Naveen Babu on transparency, hard work, transformation, commitment, management skills, governance principles, nothing you can criticize him. So take a subjective topic like this and create a rumor and sensationalize it. And then every time Honorable C M or somebody else has to come and say, oh, this is just a rumor, just don't bother.
நார்வே செஸ் தொடரில் உலகின் நம்பர் ஒன் வீரர் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தினார் இந்தியாவின் பிரக்ஞானந்தா. கிளாசிக்கல் பிரிவில் முதல் முறையாக கார்ல்சனை வென்று அசத்தல். கடைசி கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை இன்று மாலையுடன் நிறைவு. வாரணாசி உள்ளிட்ட ஐம்பத்தேழு தொகுதிகளில் நாளை மறுதினம் வாக்குப்பதிவு. கேரளாவில் இன்று தொடங்குகிறது தென்மேற்கு பருவமழை. வட தமிழ்நாட்டில் நாளை மறுதினம் முதல் கனமழைக்கு வாய்ப்பு. முன்னாள் அமைச்சர்கள் C Vijayabaskar, P V Ramana மீது குட்கா வழக்கு விசாரணையை சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்ற பரிந்துரை. வழக்கு விசாரணைக்கு ஆளுநர் அனுமதி அளித்த நிலையில் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்று ஆறு டிகிரி பாரன்ஹீட் பதிவான வெப்பம். ஜூன் இரண்டுக்கு பிறகு வெப்பம் படிப்படியாக குறையும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கருத்து. பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை கன்னியாகுமரி வரவுள்ள நிலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டிருப்பதுடன் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. விவரங்களுடன் நமது மண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணி இணைந்திருக்கிறார். சிவமணி, என்னென்ன கட்டுப்பாடுகள் சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது? பாதுகாப்பு எந்த அளவு பலப்படுத்தப்பட்டிருக்கு?
பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த விருந்தினர் மாளிகை, இந்த விருந்தினர் மாளிகையில் இருக்கக்கூடிய அந்த ஹெலிபேட் அமைக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் வந்து இறங்குகிறார். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது கடந்த மூன்று நாட்களாகவே செய்யப்பட்டு வருகிறது. பிரதமருடைய தனி பாதுகாப்பு படையினரும் இங்கேயே முகாமிட்டு அதற்கான பணிகளை செய்து வருகிறார்கள். மூன்று நாட்கள் வரக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பாரத பிரதமர் இங்கே இந்த பகுதியில் இறங்கி இங்கே இருக்கக்கூடிய விருந்தினர் மாளிகையில சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு அருகிலே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்கிறார். மாலை சுமார் ஐந்து மணி வாக்கில் அந்த தரிசனம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் முன்பாக சூரிய அஸ்தமனத்தை பார்க்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய படகு குழாமில் தனி படகு மூலமாக பாரத பிரதமர் மோடி அங்கே விவேகானந்தர் பாறைக்கு தியானம் மேற்கொள்வதற்காக செல்ல இருக்கிறார். இரண்டு இடங்கள், அதாவது விவேகானந்தர் அந்த பாறை பாறையில் அமர்ந்திருக்க அமைந்திருக்கக்கூடிய அவருடைய சிலை முன்பாக இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை பகல் பனிரெண்டு மணி முதல் பகல் ஒரு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை பதினோரு மணி நேரம் தியானம் செய்கிறார். தொடர்ந்து கீழே இருக்கக்கூடிய அந்த தியான மண்டல மண்டபத்திலையும் தியானம் செய்ய இருக்கிறார். இதற்காக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மட்டுமல்லாது திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதி முழுமையாக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாம பக்தர்கள் வரக்கூடிய வாகனங்கள் சுமார் ஐநூறு மீட்டர் முன்பாகவே தடுத்து நிறுத்தப்படுகிறது. அவர்கள் நடந்து செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். காலையில பத்து மணி வரைக்கும் தற்போது வரைக்கும் இந்த விவேகானந்தர் பாறைக்கு பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில தற்போது இந்த அனுமதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. பிரதமர் வந்து செல்லும் வரை இந்த அனுமதி முழுமையாக விவேகானந்தர் பாறைக்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி இல்லை அப்படிங்கிற நடவடிக்கைகள் இருக்கிறது.
மதியம் பனிரெண்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். பகவதி அம்மன் கோவில் நடை திறந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த கோவிலுக்கு அந்த இன்று மதியம் பனிரெண்டு மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். பிறகாக பிரதமர் அந்த கோவிலில் தரிசனம் செய்து சென்றுவிட்ட பிறகு பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என தகவலும் வெளியாகி இருக்கிறது. முழுமையாக இந்த பகுதி முழு முழுவதும் அவர்களுடைய அதாவது சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு மற்றும் தமிழக போலீசாரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் பிரதமரின் வருகையை குறுகிய பார்வையுடன் எதிர்க்கட்சிகள் பார்க்கின்றன என தமாக தலைவர் ஜி கே வாசன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக தொலைபேசி வாயிலாக அவர் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திமுக தரப்பிலிருந்தும் காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் பிரதமருடைய வருகையை எதிர்த்து மனுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்கிறீங்க? அறிக்கையில் என்ன சார் குறிப்பிட்டிருக்கிறீங்க?
பிரதமர் அவர்களது இரண்டு நாள் தமிழகத்தினுடைய ஆன்மீக பயணத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வரவேற்கிறது. பிரதமர் அவர்கள் ஆன்மீக ஈடுபாடு உடையவர் என்பதை இந்த நாடு நன்கறியும். நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு ஆகியவற்றை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்தவர் பிரதமர். அதே நேரத்தில் தன்னுடைய தலைமையிலான ஆட்சி மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டான ஆட்சி என்பதை நடத்தி கொண்டிருப்பவர், நிரூபித்துக் கொண்டிருப்பவர்கள். நாட்டு நலன், மக்கள் நலன், அவர்களுடைய வளம், இதனை சார்ந்த புனித பணியின் அடிப்படையிலே தான் தியானம் பிரதமர் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது பிரதமருக்கு புதிய செயல்பாடு அல்ல. தொடர்ந்து பல நேரங்களிலே பல இடங்களிலே நாட்டு நலனை கருதி, மக்கள் நலனை கருதி பிரதமர் இது போன்ற தியானங்கள், புனித பணி, வழிபாடு செய்வது நாட்டு மக்கள் நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து வைத்திருப்பதே. ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில தேர்தலுடைய தோல்வி, அதனுடைய அச்சத்தின் காரணமாக பிரதமருடைய இந்த புனித பணியை கொச்சப்படுத்தி பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. மக்கள் அதை விரும்பவில்லை என்றுதான் குறிப்பிட விரும்புகிறேன். ஹலோ.
இணைப்பில் வந்து உங்களுடைய விளக்கத்தை கொடுத்ததற்கு நன்றி திரு ஜி கே வாசன்.